ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ஒரு சில பதிவுகள் நான் எல்லாரும் போடும்போது நான் பார்ப்பேன். இப்போ அதில் வந்துட்டு நீங்கள் பெருசாக பூஜையெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம், ஓம் முருகான்னு வாயில் சொன்னால் போகிறேன், வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம், விளக்கேற்றணும்னு அவசியம் இல்லை, கோவிலுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு நடக்கிறத தானாக நடக்கும், நீங்கள் வேலைக்கு உழைச்சி நீங்கள் உண்மையாக இருந்தால் போகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. தயவு பண்ணி அதெல்லாம் லிசன் பண்ணாதீங்க. தெய்வத்தை நம்புறதுங்கிறது வேறு, தெய்வ பூஜை பண்ணுறதுங்கிறது வேறு. அதுக்கு கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே பலன் கிடைக்காம இருக்கவே இருக்காது. ஏன்னா இப்போ தெய்வத்தை நம்ம டெய்லி பிரார்த்தனை பண்ணுறதில்லை அப்படிங்கிறதுனால தான் தெய்வம் வந்துட்டு தானாகவே ஒரு சில நாட்களை வச்சுருக்கு. சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி, இந்த மாதிரி பங்குனி உத்திரம், விசாகம், அதுக்கப்புறம் இது தைப்பூசம், இந்த மாதிரி நிறைய வச்சு இப்படி சொன்னால் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆடி வெள்ளி, தைவெள்ளி, எத்தனையோ இருக்குப்பா. இந்த நவராத்திரி, ராமநவமி, ஹனுமத் ஜெயந்தி, இந்த மாதிரி நிறையா இருக்குப்பா. எதுக்கு இதெல்லாம் தனியாக ஒரு பண்டிகை மாதிரி ஒன்று வருதுன்னா, டெய்லி நம்ம தெய்வத்தை வேண்டிக்கலைனாலும் இந்த மாதிரி நல்ல நாட்கள்லையாவது நம்ம போய் கோவிலுக்கோ எங்கேயாவது போயிட்டு தெய்வத்தை வேண்டிட்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான நாட்களை தெய்வம் அமைச்சு நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த நேரங்களையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்காமல் நான் சும்மா ஆற்றுலையே நம்ம வேண்டிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது காரியமே இல்லை. தயவு பண்ணி இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கனாக்கா, ஏன்னா 2-3 வீடியோஸில் நான் பார்த்தேன், தெய்வத்தை வேண்டணும்னு அவசியம் கிடையாது, ஆற்றுலேயே இருந்து அவர் நாமா சொன்னால் போகிறோம், உழைப்பு தான் முக்கியம், உழைப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறது எல்லாம் வேறப்பா. 2 பேர் வந்துட்டு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், 2 பேர் வெளியில் போகிறாளாம். ஒருத்தர் வந்துட்டு அந்த அளவுக்கு சாமி இது இல்லாதவர், அவர் வந்துட்டு இல்லைப்பா நான் இங்கேயே நிற்கிறேன், செருப்பை பார்த்துக்கிட்டு நீ கோவிலுக்கு போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு அவர். அந்த பையன் கோவிலுக்குள்ளே போய் நல்லா பிரதர்சனம் எல்லாம் பண்ணிட்டு வரான். வரும்பொழுது மணி என்னமோ இடித்து கொஞ்சம் ரத்தம் வருது அவனுக்கு. அப்போ வந்துட்டு இவன் வந்து கேட்குறான், இங்கே பாரு நான் வெளியில் நின்றுட்டு இருந்தேன், எனக்கு 100 ரூபா கீழே கிடச்சிது, நீ கோவிலுக்கு உள்ளே போயிட்டு வந்தால் உனக்கு ரத்த காயமாயிடுது பத்தியா அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்படி சொல்லும் பொழுது அப்போ வந்துட்டு அந்த ஜோசியர் பக்கத்தில் உட்காந்துருக்கார். அவன் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, அப்படி நீ சொல்கிறது தப்புப்பா, நீ உனக்கு வந்துட்டு இப்போது நிறைய லட்சக்கணக்கில் காசு கிடைக்க வேண்டிய நேரம் நீ கோவிலுக்குள்ளே போகாததுனால உனக்கு 100 ரூபாயோட நின்றுத்தோ, ஆனால் அவனுக்கு வந்துட்டு பெரிய கண்டம் ஆபத்து வர வேண்டிய நேரம் அவன் கோவிலுக்குள்ளே வந்ததுனால சின்ன ஒரு ரத்த காயத்தோட அவன் தப்பிச்சு வெளில வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் பலன் இருக்கு. தயவு பண்ணி இந்த மாதிரி நல்ல நாட்களை ஒழிக்காம தயவு பண்ணி நீங்கள் கோவிலுக்கு போய் வேண்டிண்டு ஆற்றுல என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு உங்கள் சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. நல்லதை இந்த மாதிரி கோவில் குளத்துக்கெல்லாம் போகணும்ப்பா, அதெல்லாம் மிஸ் பண்ணப்படாது, நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணணும், ஆற்றுல விளக்கேற்றணும், இந்த பஞ்சகவ்ய விளக்கெல்லாம் எதுக்கு ஏற்றுறேன்னு அதெல்லாம் அவசியம் இல்லை, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னான். இது பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றுனா ஆற்றுல ஹோமம் பண்ண புண்ணியம் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கு. அது உண்மை. அதை வந்துட்டு அதில் தான் நான் உண்டாக்குறான், அந்த வரட்டி அதில் தான் உண்டாக்குறான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தயவு பண்ணி இந்த மாதிரி இதையெல்லாம் நம்பாதீங்கோ. நல்லபடியாக நம்மளால் என்ன முடியுமோ பெருசாக பண்ணாட்டியும் முடிஞ்ச வரைக்கும் தெய்வத்தை வேண்டிண்டு நன்னா நம்ம குழந்தைகளையும் அழைச்சிட்டு நல்ல நாளைக்கெல்லாம் கோவிலுக்கு போய்க்கிட்டு குளத்துக்கு போயிட்டு குலதெய்வம் கோயிலில் நிந்தனை பண்ணாமல் அதை எப்போவுமே நினச்சிக்கோங்க. குலதெய்வத்தை நிந்தனை பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நன்னாவே இருக்க மாட்டோம். இஷ்ட தெய்வம் நமக்கு துணை வராது. அதை நான் நிறையா வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தெய்வத்தை நன்னா வேணுண்டு குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு நல்ல நாள் பொல்லாத நாள் என்ன இருக்கோ அந்த நாட்களில் நம்மளால் முடிஞ்ச காரியங்களை பண்ணிக்கிண்டு அந்த மாதிரி தயவு பண்ணி நம்ம சந்ததிகளை வளர்த்து வாருங்கள். இதனால நம்ம உழைச்சா போகிறோம், ஒன்றுமே தேவையில்லை, அதை தயவு பண்ணி நம்பாதீங்கோ. அது வந்துட்டு நன்னா இல்லைப்பா, கேட்கறதுக்கும் நன்னா இல்லை, அது ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் தயவு பண்ணி நீங்கள் பிலீவ் பண்ண வேண்டாம். தெய்வத்துடைய சக்தி இருக்குது. கோவிலுக்கு போனால் சக்தி கண்டிப்பான முறையில் இன்னும் கூடும். நம்ம ஆற்றுல விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணா அதுக்கு ஒரு தனி பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தயவு பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. தேவையில்லாததை எல்லாம் நீங்கள் மறந்துடுங்கோ. தெய்வ சக்தி கண்டிப்பான முறையில் இருக்குது. எல்லாரும் நன்னா இருங்கோ, ஆயிரம் காலம் சந்தோஷமாக இருங்கோ.